ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க இருக்குங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த காலம் அப்படிங்கிறது தங்களுடைய வாழ்க்கையில ஒரு அதிரடியான மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். இது பெரும்பாலும் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயே இருக்குங்க. இருந்தாலும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் சிறிதேனும் இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன இடையூறுகள் ஏற்படுமே தவிர பெரிய அளவில் அது தங்களை பாதிப்புக்கு ஏற்படுத்தாது. உத்தியோகம் ரீதியாக வேலை சுமை, வேலை பளு அதிகரிக்கலாம். நேரத்திற்கு உங்களுடைய பணிகளை முடிக்காம போறதுனால கொஞ்சம் உயர் அதிகாரிகள் மத்தியில் திட்டு வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரியான சின்ன சின்ன சிக்கல்களை தான் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்குமே தவிர பெரிய அளவில் எந்தவித பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் ரீதியாக ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாமல்
நினைச்ச காரியங்கள் சரியான நேரத்தில் நடக்குங்க. வியாபாரம் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். சந்தையில் சிக்கிய பணம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்கிறவங்களுக்கு கூடுதல் வருமானம் இருக்குங்க. ஐடி துறையில் இருப்பவர்களுக்கும் இது ஒரு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உறவுகள் மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனமாகவே இருங்க. சகோதரர்களுடன் சண்டை வராமல் பார்த்து கொள்ளுங்க. குடும்ப விஷயங்கள்ல தந்தையின் ஆதரவு கிடைக்காமலும் போகலாம். ஆனாலும் இது நீண்ட நாள் நீடிக்காது. இந்த காலகட்டத்தில் தந்தையுடனான மனஸ்தாபம் ஓரளவுக்கு சரியாகிடுங்க. திருமண வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. ஒரு சில நேரத்துல பார்க்கும்போது இந்த காலகட்டத்துல சில குழப்பங்கள் அவ்வப்போது ஏற்படதாங்க செய்யும். குடும்பத்திலையும் சில பிரச்சனைகளும் இருக்கலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் சற்று கவனமாகவே இருங்க. சரியான நேரத்தில் தங்களுடைய கடமைகளை செய்யணும். கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு பங்குதாரருடன் சண்டை வரலாம். காதல் உறவுல சில தடைகளும் வரலாம். நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் கோர்ட்டுக்கு வெளியில பேசி தீர்த்து கொள்றது ரொம்ப நல்லதுங்க.
அதே மாதிரி கஷ்டமான சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் அவ்வப்போது எட்டி பார்க்கத்தான் செய்யும். எந்த முக்கியமான முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக நல்ல நண்பர்களிடம் ஆலோசனை கேட்க பாருங்க. முக்கியமான வேலைகளை தள்ளி போடாம சரியான நேரத்துல செய்ய முயற்சி பண்ணுங்க. உணவு விஷயத்துல கவனமாகவே இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்துல சில பல மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அது பெரும்பாலும் தங்களுக்கு நல்ல மாற்றங்களாகவே அமையும். அதனால கவலைப்பட வேண்டாம். தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே வேகமா நடக்க ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் மேலதிகாரிகள் அப்படி இல்லைன்னா உடன் வேலை செய்கிறபவர்களினுடைய ஆதரவு கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உதவி செய்வாங்க. காதல் வாழ்க்கையும் நன்றாகவே இருக்கும். காதலருடன் சந்தோஷமாக நேரத்தையும் செலவிடுவீங்க. ஒரு சிலருக்கு நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில இருக்கிறவங்களுக்கு தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வர வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி குடும்பத்துடன் நீண்ட தூரம் பயணம் செய்ய நீங்க திட்டமும் போடலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எதிரிகளிடம் கொஞ்சம் நீங்கள் கவனத்தோடு இருப்பது அவசியமானதுங்க. அவர்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்க இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. சின்ன விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம தங்களுடைய இலக்குல கவனத்தை செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பயணத்தின் போது உடல் ஆரோக்கியத்தையும் உடைமைகளையும் பத்திரமா பார்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்ப பிரச்சனைகளை பேசும்போது சண்டை வராம பார்த்து கொள்ளுங்க. எந்த முடிவு எடுக்கும் போதும் உறவினர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ள பாருங்க. காதல் உறவுலையும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தங்களுடைய உறவுல உண்மையாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். கஷ்டமான நேரத்துல தங்களுடைய துணை தங்களுக்கு உறுதுணையாகவே இருப்பாங்க. இந்த காலத்துல தங்களுடைய குழந்தைகளால நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. மொத்தத்துல சொல்லணும் அப்படின்னா இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு கலவையான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் வேலை மற்றும் வியாபாரத்துல முன்னேற நல்ல வாய்ப்புகள் இருக்கும். ஆனா உடல் ஆரோக்கியம் கெடவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வேலையுடன் உடல் ஆரோக்கியத்திலையும் கவனத்தை செலுத்துங்க. இந்த நேரத்துல பருவகால நோய்கள் வரலாம். பழைய நோய் திரும்ப வந்து உங்களை தொந்தரவும் செய்யலாம். வண்டி ஓட்டும் போது கவனமாய் இருங்க. அடிபட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூடுதல் எச்சரிக்கை உணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெளிநாட்டுல வேலை செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்லதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு சென்று வேலை செய்ய நினைப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். நீதிமன்ற வழக்கு இருந்தா தங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் வரும். செல்வாக்குமிக்க ஒருவரின் உதவியால அரசாங்க திட்டங்கள்ல சேர வாய்ப்புகளும் இருக்கு. அதே மாதிரி இது இறுதி வரைக்கும் ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரத்துல கொஞ்சம் துணைகளை உங்களுடைய காதலரின் தேவைகளையும் உணர்வுகளையும் புரிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. துணையை புரிந்து கொள்வது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி குடும்பத்தினர் உங்கள் முடிவுகளை பாராட்டவும் செய்வாங்க. இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்க பெற்றாலும் ஓரளவுக்கு சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம், உறவுகள், வேலை விஷயத்தில் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அலட்சியம் வேண்டாங்க. எந்த வேலையையும் மற்றவர்களை நம்பி விடாம நீங்களே செய்ய முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக நீங்கள் கூட்டு வியாபாரம் செய்யறீங்க, இல்லை கூட்டு தொழில் பண்ணுறீங்க, இல்லை கூட்டாக 4 பேர் பார்ட்னரோடு சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பண விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. எந்த திட்டத்தில் சேர்வதற்கு முன்பாகவும் அதன் விதிமுறைகளை படிச்சுட்டு கையெழுத்திட பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனைகள் வரலாம், கொஞ்சம் பார்த்து கொள்ளுங்க. இந்த காலம் உடல் ஆரோக்கியத்தை நன்றாக வைத்துக்கொள்ள உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் தவறான புரிதல் காரணமாக உறவினர்களுடன் சண்டையும் வரலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் அதை சரி செய்ய நினைப்பாங்க. அதே மாதிரி ஒரு சில நேரத்தில் சூழ்நிலைகள் தங்களுக்கு சாதகமாகவும் மாற வாய்ப்புகள் இருக்கு. வீட்லையும் சரி, வேலைகளையும் சரி அனைவருடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க.
கணவன் மனைவிக்கு இடையே அன்பு நீடிக்கும் அப்படின்னாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதனால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போங்க. தொழில் நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரியவும் நேரிடலாம். தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினரால் உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய சொந்தங்களால் சில கலகமும் உருவாக வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி சொந்த தொழில் புரிவோர் சிறிது சிரத்தை எடுத்து உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. ஆனாலும் உழைப்புக்கு ஏற்ற லாபம் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகம் பார்க்கிறவங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கத்தான் செய்யும். ஆனாலும் வருமானத்தில் எந்த குறையும் இருக்காது. உடன் பணி புரிவோரிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளின் பேரில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஆனால் பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளுக்கு பண விஷயம் திருப்திகரமாக இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த பதவி கிடைக்கிறதுல வாக்குவாதம் ஏற்படலாம். பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக விட்டு கொடுத்து போக வேண்டியதாக இருக்குங்க. மாணவர்கள் படிப்பில் தீவிர அக்கறை எடுக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். குடும்பத்தில் இருந்த இறுக்கமான சூழ்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக வருமானமும் வர வாய்ப்புகள் இருக்கு. சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்ற வேண்டியதாக இருக்கும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். கணவன் மனைவிக்கு இடையில இருந்த கருத்து வேற்றுமை கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க விலகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் திடீர் கோபங்கள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் நிதானமாக இருப்பது நல்லது.
சாதுரியத்தால் எதையும் சமாளித்து விடுவீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தெளிவான சிந்தனை தோன்ற ஆரம்பிக்கும். எந்த காரியத்தையும் செய்வதற்கு முன்பாக ஆலோசனை செய்து அதில் ஈடுபட்டு வெற்றி காண்பீங்க. இந்த காலம் சாமர்த்தியமான தங்களது செயல் கண்டு மற்றவர்கள் ஆச்சரியமும் படுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒருபுறம் உங்களுக்கு பிரச்சனைகளும் எதிரிகளால் சூழ்ச்சிகளும் உருவாகும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அப்படிங்கிறதும் முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் மறந்துவிட வேண்டாம். ஏன்னா எதிரிகளின் மீது அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய உழைப்பு உழைப்பு அப்படின்னே ஓடிடுங்க. நிம்மதியாக ஓய்வு எடுக்க கூட ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு கிடைக்காது. இருப்பினும் நிறைய அனுபவங்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய குழப்பங்களை தாண்டி நீங்கள் வெற்றி அடைய போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். எதற்குமே நீங்கள் பயப்பட வேண்டாங்க. நேர்மையாக நடந்து கொண்டா இந்த காலம் எந்த பிரச்சனையுமே தங்களுக்கு கிடையாது. மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்குவாங்க. குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே சமயம் சுறுசுறுப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் செயல்படவும் ஆரம்பிச்சிடுவீங்க. தங்களுடைய கடமையில இருந்து தவற மாட்டீங்க. நேரத்தை எக்காரணத்தை கொண்டு நீங்கள் வீணடிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்திலையும் வேலையிலையும் சொன்ன நேரத்தில் சொன்ன வேலையை சரியாக முடிச்சு கொடுத்து நல்ல பெயர் வாங்குவதற்கு வாய்ப்புகளும் இருக்கு.